Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வெளியே என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் தலை முடிக்கு என்ன என்ன யூஸ் பண்ணுறீங்க ப்ளீஸ் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நானும் அவங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்லலை. நான் வந்துட்டு பேராஷூட்டு தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இதில் வந்துட்டு வெந்தயம், கருவேப்பிலை, கருஞ்சீரகம் மூணு வந்துட்டு சேர்த்து நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்குவேன். நல்லா காசி வச்சுக்குவேன். வெந்தயம் வந்துட்டு கொஞ்சம் போது எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு கருவேப்பிலை வெந்தயத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அந்த தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் சூடு ஏறின உடனே இந்த அரைச்சி வச்ச வெந்தயமும் கருவேப்பிலையும் அந்த எண்ணெயோட நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அது வந்து நுரை வந்து நல்லா நுரை வரும். அந்த நுரை வந்துட்டு அடங்கிடுச்சுன்னா அந்த கலரே வந்துட்டு மாறி வரும். பாருங்க, இந்த மாதிரி வந்துட்டு மாறி வரும். தெரியுதா என்னன்னு தெரியல. பாருங்க, இந்த மாதிரி வந்துட்டு மாறி வரும். இது வந்துட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு அப்படியே வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறமா காலையில் எடுத்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு நீங்கள் வந்துட்டு எதில் எந்த பாத்திரத்தில் ஊற்றி அது வந்துட்டு காலையில் வந்துட்டு நீங்கள் ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஊற்றி வந்து வச்சுக்கலாம். வடிகட்டிட்டு நீங்கள் வந்துட்டு ஊற்றி வச்சுக்கலாம். எனக்கு ஏன் உழவுறதே தெரியும். காலையில் வந்துட்டு நான் காமிக்கிறேன் அது எப்படி இருக்குதுன்னு. இப்போவே நல்லா கலர் மாறி இருக்குது. இன்னும் காலையிலனா ஃபுல்லாக கலர் மாறி இருக்கும். இது வந்து கோல்டு ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், தலைக்கு போகிற குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு அந்த எண்ணெய் வந்துட்டு தடவிட்டு ஒரு ஒன் ஹவர் விட்டு நீங்கள் வந்து குளி குளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த கோல்டு வந்து ஆகாது. அந்த கோல்டு ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த கடு க கருஞ்சீரகம் வந்து போட்டுக்கிறது. அதனால கோல்டு ஆகாது. அப்படியே உங்களுக்கு கோல்டு ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஆஃப் அன் ஹவர் விட்டாலே போதுமானது. நீங்கள் தலைக்கு எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டு நீங்கள் போய் குளிச்சிக்கலாம். அப்படி ஹீட் பாடி இருக்கிறவங்களுக்கு ரெண்டு ஹவர் கூட விடலாம். நானும் நைட்டில் தடவிட்டு நான் காலையில் தான் எந்திரிச்சு குளிப்பேன். அதனால் எனக்கு செட் ஆகிடுச்சு. உங்களுக்கு செட் ஆகிற மட்டும் என்ன கொஞ்சம் கோல்டு ஆகும்னு கொஞ்சம் பயப்படுவீங்கல்ல, அதுக்காக நான் சொல்கிறேன். நான் காலையில் வந்துட்டு இதை காமிக்கிறேன். நான் தலையில் வந்துட்டு எப்படி அப்ளை பண்ணி எப்படி இருக்குதுன்னு நான் காலையில் உங்களுக்கு வந்துட்டு காமிக்கிறேன்.
நம்ம நைட்டு வந்துட்டு எண்ணெய் வந்து காசி வச்சோம்ல, அது வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கலரே நல்லா மாறி இருக்குது. இப்போ இதை வந்துட்டு வடிகட்டி வச்சுக்கலாம். ஸ்பூன் இது உள்ளே போயிடுச்சோ. இந்த மாதிரி வந்துட்டு வடிகட்டி வச்சுக்கோங்க.
பாருங்கள், கலரே நல்லா மாறி இருக்கும். இப்போ இதை வந்துட்டு நான் தலையில் வந்து தடவி காமிக்கிறேன். ஸ்பூன் விட்டு உள்ள போயிடுமோ? இந்த மாதிரி ஒரு ஒரு முடியாக வந்து எடுத்து இந்த வேர் பக்கமாக நல்லா தேய்ச்சி விடுங்க. இங்கே வந்து பின்பக்கமாகவும் இந்த இந்த வேர் பக்கமாக தேய்ச்சி விடுங்க. எண்ணெய் வந்து நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு மசாஜ் பண்ணுங்க.
இந்த எண்ணெய் வந்துட்டு நீங்கள் தடவிட்டு உங்களுக்கு கோல்டு ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு ஒன் ஹவர்லேயே நீங்கள் போயிட்டு குளிச்சுக்கலாம். அப்படியே ஹீட் பாடிக்கு இது வந்து செட் ஆகிடும். நான்லாம் தலை குளிக்கணுன்னா நைட்டே வந்து எண்ணெய் வந்து வச்சுக்குவேன், காலையில் குளிச்சுடுவேன். அதனால் எனக்கு செட் ஆகிடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு கோல்டு ஆகுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எண்ணெய் தலைக்கு வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் விட்டு நீங்கள் போய் குளிச்சுக்கோங்க. அப்போ வந்துட்டு கோல்டு ஆகாது. அதுக்கப்புறமா நான் வந்துட்டு இந்த ஷாம்பு தான் போடுவேன், ஆனியன் ஷாம்பு. நான் வந்துட்டு அந்த டப்பா வாங்க மாட்டேன், இந்த மாதிரி பாக்கெட் தான் வாங்கி வச்சுக்குவேன். அந்த டப்பாவில் வாங்கினா எனக்கு வந்துட்டு அளவு தெரியாது. அதனால் அந்த பாக்கெட்னா நான் வந்துட்டு மூணு பாக்கெட் அப்படி யூஸ் பண்ணுவேன். ரொம்ப எண்ணெய் ஜாஸ்தி தடவி விட்டேன்னா நாலு பாக்கெட் எடுத்துக்குவேன். இந்த ஷாம்பு தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு நான் ஒரு ரெண்டு ஹவர் விட்டுட்டு நான் குளிச்சுட்டு வந்து காமிக்கிறேன்.
பாருங்கள், குளிச்சுட்டு வந்தாச்சு. முடி பார்க்கவும் நல்லா ஷைனிங்காக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த ஷாம்பும் நல்லா கொஞ்சம் போட்டு குளித்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். டேண்ட்ரஃப்பு, முடி கொட்டுறது அந்த பிரச்சனையே வராது. நீங்கள் இது வந்துட்டு நீங்கள் இந்த மூணு பொருளை யூஸ் பண்ணி நீங்கள் எண்ணெய் வந்து காய்ச்சி தடவி பாருங்கள், அப்போ உங்களுக்கே தெரியும். தலையை நம்ம வந்துட்டு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.